Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து நாம் ஐம்பது மாதிரி வினாத்தாள் சீரியஸில் பதினாறாவது கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம பதினைந்து கொஷின் பேப்பர் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது பதினாறாவது கொஷின் பேப்பர். இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா இலக்கணம் அதிகமாக கேட்டிருக்க கொஷின் பேப்பர் தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். ஏன்னா நியூ சிலபஸில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் கொஷின்னா இருக்குது, நமக்கு இலக்கணம் தான் இருக்குது. அந்த இலக்கணம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம பார்க்கும்போது நமக்கு மார்க் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. தென் வந்து நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தமிழ் வீடியோ, அதுக்கப்புறம் ஜிஎஸ் ஜிஎஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின், மேக்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும், வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி ஒரு சில மெட்டீரியல் இருக்கும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சரியான இணையை கண்டறிக. கதினா துணை, கதினா துணை. இதில் இது மட்டும் தான் நமக்கு கரெக்டாக கொடுத்துருப்பாங்க, மீதி எல்லாமே வந்து நமக்கு தவறான பொருத்தங்களை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? பேருனா மிகுதின்னு கொடுத்துருக்காங்க, தரம்னா செல்வம்னு கொடுத்துருக்காங்க, நனினா தகுதின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தவறு. கதினா துணை என்பது தான் சரியானது. அடுத்து இரண்டாவது வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக. திராவிட மொழிகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. திராவிட மொழிகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. தமிழ், மலையாளம், தெலுங்கு, தென் கன்னடம் கூட திராவிட மொழிகளில் வரும். ஆனால் இந்தி வந்து பார்த்திங்கன்னா திராவிட மொழிகளில் வராது. அடுத்து அடுத்து மூன்றாவது வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக. போது, செம்மல், அரும்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மலர்களின் ஏழு நிலைகளை குறிக்கக்கூடிய ஒன்று. கம்மல் என்பது பெண்கள் அணியும் தோடு வகையை சார்ந்தது. போது, செம்மல், அரும்பு என்பது மலரின் ஏழு வகைகளில் மூன்று வகை. கம்மல் என்பது பெண்கள் அணியும் அணிகலன். அடுத்து பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. அவர்கள் இருவருக்கும் உரையாடல் நடந்தது. இதுதான் வந்து பிறமொழி சொல்லற்ற தொடர். விவாதம் என்பது பிறமொழி சொல், கான்வர்சேஷன் என்பது பிறமொழி சொல், டிஸ்கஷன் என்பது பிறமொழி சொல், உரையாடல் என்பது பிறமொழி சொல்லற்ற தமிழ் சொல். மரபு பிழைகள் ஒளிமரபு. கூகை குழறும், கூகை குழறும், மயில் அகவும், ஆந்தை அலறும், குயில் கூவும். அப்போ கூகைக்கு சரியான இணை குழறும். குட்டி, பிள்ளை, மடலி, வடலி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? தாவரங்களின் இளநிலையை குறிக்கும். குட்டி, பிள்ளை, மடலி, வடலி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? தாவரங்களின் இளநிலை.
இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊரிணி ஆகிய சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக. இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊரிணி என்பன நீர்நிலைகள். புக்கில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, கரெக்டாக நோட் பண்ணி படிங்க. அதில் எது வேணால் அவங்க கேட்கலாம், நிறைய பேர் இருக்கும் அதில். தில்லம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி இது எல்லாமே வந்து காட்டை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். தில்லம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி என்பன காட்டை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தட்டுக்கூடை, பழக்கூடை, பூக்கூடை, மட்டைக்கூடை இது என்ன வரிசையில் இருக்குது? காங்காச்சா வரிசையில் இருக்குது. அகர வரிசையை பொறுத்த மட்டும் முதல்ல வந்து உயிரெழுத்துக்கு, அதாவது ஆ ஆ வரிசைக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அடுத்து காங்காச்சா வரிசையை கொடுத்துருக்காங்களா பார்க்கணும். அப்படி இல்லை காக்கா, கீ கீ, கூக்கு, சாச்சா, சீச்சி, சூச்சு அந்த வரிசை கொடுத்துருக்காங்களான்னு நம்ம பார்க்கணும். செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நாம் என்ன பண்ணணும், அரேஞ்ச் பண்ணணும். இதில் டி ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. அடுத்து பத்தாவது வினா, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தெரிவு செய்க. மூன்று தங்கக்கட்டிகளில் ஒன்று எடை குறைவு. மேலே வந்து கொஷினில் பார்த்தீங்கன்னா மூன்று கோல்டு பிஸ்கெட்களில் ஒன்று எடை குறைவுன்னு கொடுத்துருக்காங்க. கோல்டு பிஸ்கெட்டுகளில் என்பதற்கு தங் மூன்று தங்கக்கட்டிகள்னு இங்கே கொடுத்துருக்காங்க தமிழ் சொற்களில். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய். அரினா திருமால், அரினா தெரிந்து கொள். அதாவது இது மயங்கோலியில் வரும். ரா ரா ரி ரா இந்தரா இந்தரா. தென் வந்து பார்த்திங்கன்னா நா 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 லா லா ழா இதெல்லாம் வந்து மயங்கோலி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. எட்டு எழுத்துக்கள் இருக்குது. இதில் வந்து நமக்கு ராரா வரிசை கொடுத்துருக்காங்க. ரானா இந்த ரால வந்து ரீ ரீ வந்திருந்தா அது திருமால், அரி திருமால். இந்த ரீ கொடுத்துருக்காங்க, அது வந்து தெரிந்து கொள். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. கூரை கூரை, இந்த கூரை அதாவது சின்ன ரை வந்தா வீட்டின் கூரை, பெரிய ரை வந்தா புடவை, கூரை புடவை பெண்களை பெண்களுக்கு சாத்துவாங்க, அது கூரை புடவை. சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. இதில் வந்து நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும்னா எல்லாமே செக் பண்ணணும். ஒருவேளை சரியான வாக்கிய அமைப்புன்னா சொற்கள் மாற்றி கொடுத்துருக்கலாம், அப்படி இல்லைன்னா ராரா வரிசையில் மாற்றி கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா வந்து சந்தி பிழைகள் இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். அதாவது பொ பொதுவாக சொல்லிட்டாங்கன்னா ஒரு சில வந்து கொஷினில் வந்து ஒழுங்கற்ற தொடரை வந்து சரி செய்ய சொல்லியிருப்பாங்க, சந்தி பிழையை சரி செய்ய சொல்லியிருப்பாங்க, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிய சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீரர்களுக்கு இங்கே பாருங்கள் இந்த ரா கொடுத்துருக்காங்க மாற்றி மாற்றி. இந்த கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷன்லேயே இது மட்டும்தான் கரெக்டான வீரன்றதுக்கு பொருந்தக்கூடிய ரா வந்து அதுதான். இங்கே களத்தில் இதில் மூணுத்துலேயுமே பாருங்கள் பெரிய லா கொடுத்துருக்காங்க, இங்கே மட்டும் பாருங்கள் சின்ன லா கொடுத்துருக்காங்க. இங்கே தரப்பட்டது இதில் சின்ன ரா யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் எல்லாமே கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கிறது ஏ ஆப்ஷன் தான். போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது.
வேர்ச்சொல்லை கண்டறிக. விரித்த, இதற்கான வேர்ச்சொல் விரி. விரித்த, இதற்கான வேர்ச்சொல் விரி. வேர்ச்சொல்லை கண்டறிக. உரைத்தல் உரை. உரைத்தல் உரை. கண்டான் வேர்ச்சொல்லை கண்டறிக. கான். கண்டான் வேர்ச்சொல் கண்டறிக. கான். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். தேடுகிறான் தேடு. தேடுகிறான் தேடு. அஞ்சி என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. அஞ்சினர். அஞ்சி என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர் அஞ்சினர். வா என்னும் வேர்ச்சொல்லின் கொண்டமையும் வினையாளனையும் பெயரையும் கண்டறிக. வந்தவர். வா என்னும் வேர்ச்சொல் கொண்ட வினையாளனையும் பெயர் வந்தவர். வந்தான் என்பது வினைமுற்று, வந்த என்பது பெயரெச்சம், வந்து என்பது வினையெச்சம். இதுவும் நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு கொஷின் பேப்பரும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் கொடுக்கும்போது சொல்லிட்டு தான் இருக்கேன். வந்தான் வினைமுற்று, வந்த ஆ சவுண்டில் முடிஞ்சால் பெயரெச்சம், வந்து ஊ சவுண்ட்லேயும் ஈ சவுண்ட்லேயும் முடிஞ்சால் வினையெச்சம். நம்ம ஷார்ட்டாக ஞாபகம் வச்சிருக்காக ஷார்ட்கட் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அடுத்து இருபதாவது வினா. வாழ் என்பது தொழிற்பெயரினை கண்டறிக. வாழ் என்பதன் தொழிற்பெயரினை கண்டறிக. வாழ்க்கை. இதில் கை, வை, தி, சி, பூ, உ இது போலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் இதில் ஃபினிஷ் ஆனால் அது தொழிற்பெயர் விகுதிகள்னு கொடுத்துருப்பாங்க புக்கில். அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இல்லைனா அந்த ஒரு அந்த சொற்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தொழிலை குறிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த சொல் வாழ்க்கை அது வந்து ஒரு தொழிற்பெயரை குறிக்கும். இப்போ வந்து பொங்கல், அது வந்து பொங்கல் பொங்குதல் இல்லை, அங்கே ஒரு வேலை நடந்திருக்கு. இது போல் எதனா ஒரு தொழிலை குறிச்சுன்னா அது தொழிற்பெயர். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கரேஜ். கரேஜ்னா துணிவு. கரேஜ்னா துணிவு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியான தொடரை காண்க. பேடி. பேடினா நெற்பெயர். பேடி நெற்பெயர். கல்டிவேஷன்னா அறுவடை அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் கல்டிவே கல்டிவேஷன்னா இங்கே அறுவடை கிடையாது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியான தொடர் இது மட்டும்தான். ஹார்வெஸ்ட்னா வந்து களை எடுத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹார்வெஸ்ட்னா அறுவடை, இங்கே களை எடுத்தல்னு தப்பாக கொடுத்துருக்காங்க. ஆக்ரானமி வேளாண்மை கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எழு கண்டறிக. இப்போது நம்ம கலைச்சொல்லை வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக கலைச்சொல் அறிதல், அப்புறம் வந்து பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்னு ரெண்டு இடத்துல கலைச்சொல் யூஸ் ஆகும். அதனால் ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய கல் அதாவது கலைச்சொல் வந்து நீங்கள் டெஃபினட்டாக படிக்கணும். ஆன்சியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ஆன்சியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், இது மட்டும்தான் கரெக்டு. மீதி எல்லாமே வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து கலனல்லல், கலன் ப்ளஸ் அல்லல். இப்போ இன்னு ப்ளஸ் ஆ என்னவாகும்? புணர்ச்சி விதிப்படி நாவா மாறும். ஓகேங்களா? இது அப்புறம் கலனல்லன்னு மாறிடும்.
அடுத்து இருபத்தைந்தாவது வினா, உவமைகளால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். விழலுக்கு இறைத்த நீர் போல. விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்ந்தெழுதல். திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர். அதாவது தடையின்றி மிகுதியாக. மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி மிகுதியாக. இந்த உவமையால் விளக்கப்பெறும் அந்த ஒரு டாப்பிக்கும் வந்து நியூ சிலபஸ் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து விடை வகைகள். விடை வகைகளில் வந்து ஒவ்வொரு கொஷின்லேயும் கேட்குறாங்க. விடை வகைகளில் ஒரு ரெண்டு டைப், வினா வகைகளில் ஒன்றாச்சும் கேட்குறாங்க. இந்த இலக்கிய இலக்கணம் வந்து நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல், அது வந்து நேர்விடை. போவேன் என்பது உடன்பட்டு கூறுதல் வந்து நேர்விடை. போமாட்டேன்னு சொன்னது வந்து மறைவிடை. இந்த வேலையை செய்வாயா என்பதற்கு கே என்ற கே கொஷின் அது போல் கேட்டாங்கன்னா நீயே செய் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏவல் விடை. அடுத்து உனக்கு ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு பாடத் தெரியும் என உரைப்பது இனமொழி விடை. ஆட ஆடுதல் பாடுதல் எல்லாமே வந்து ஒரு இனத்தில் வரும். இப்போ கதை எழுத தெரியுமா என்பதற்கு கட்டுரை எழுத தெரியும்னு சொல்கிறதும் இனமொழி விடை. ஆடத் தெரியுமா என்பதற்கு பாட தெரியும் சொல்கிறது எல்லாமே அது எல்லாமே சினி ஃபீல்டில் வருது இல்லை, ஒரே டிபார்ட்மெண்ட்டில் வரும். அப்போ அது வந்து இனமொழி விடை. அடுத்து நீ நடனம் ஆடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும். கால் வலிக்கிறதுன்னு சொன்னால் உற்றது உரைத்தல். இனிமே விளையாடினா கால் வலிக்கும், அதனால் நான் விளையாடல அப்படின்னு சொல்கிறது வந்து உருவது கூறல் விடை. உருவதுனா இனிமே நடக்க போகுது, உற்றதுனா ஏற்கனவே நடந்தது. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்குங்க, மாற்றி ஆன்சர் பண்ணிட போகிறீங்க. அடுத்து ஒருமை பின்மை ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அஃது அன்று. அஃது என்பது பார்த்திங்கன்னா அக்ரிணையில் வரும். அன்றுன்னு வந்து ஒரு அஃது அன்று ஒருமை ஒருமையில் முடிஞ்சிருக்கு. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. மரங்கள் என்பது பன்மை, பன்மையில் வளர்ந்தனன்னு முடிஞ்சிருக்கு. வளர்ந்தது அப்படின்னா அது ஒருமை. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. கல்வி நிலையங்கள் நிலையங்கள் பன்மை, வருகின்றன பன்மை. சரியான தொடரை தேர்ந்தெடு. துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம அமைக்கணும். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. கெடி கலங்கினா மிக வருந்தி, சேகரம்னா கூட்டம், வாகுனா சரியாக, மெத்தனா மிகவும். கெடி கலங்கினா மிக வருந்தி, சேகரம் கூட்டம், வாகு சரியாக, மெத்த மிகவும். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. பொலம் அழகு, கடறு காடு, கோடு கொம்பு, குருளை குட்டி. பொலம்னா அழகு, கடறுனா காடு, கோடுனா கொம்பு, குருளைனா குட்டி.
அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மூன்றினம் துறை, தாழிசை, விருத்தம். மூன்று இனங்கள் சொன்னாவே துறை, தாழிசை, விருத்தம். பாசவர் என்பதன் பொருள் வெற்றிலை விற்போர். பாசமாக வந்து சாப்பிட்ட பிறகு அம்மா அம்மாவோ இல்லைன்னா வந்து நமக்கு அன்பானவங்களோ வெற்றிலை சாப்பிட கொடுத்தாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. பாசவர்னா வெற்றிலை விற்போர். அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. மடு மாடு. மடுனா பொய்கை, மாடுனா செல்வம். மாடுனா விலங்குன்னு கொடுத்துருந்தா கூட கரெக்டு தான். இங்கே செல்வம் கொடுத்துருக்காங்க, அதுவும் கரெக்டு. மடுனா பொய்கை, மாடுனா செல்வம். கொடு கோடு என்னும் சொற்களின் அடிப்படையில் தவறான பொருள் தரும் வாக்கியம். இது தரையில் கோடு, இதுக்கு பொருந்தது. சஞ்சனாவுக்கு பழம் கொடு, இதுக்கு பொருந்தது. அடுத்து தாமரைக்கு புத்தகம் கோடு, இது மட்டும்தான் தவறு. பென்சிலை கொண்டு கோடிடு, இதுவும் கரெக்டு. இப்போது இதில் தவறானது தாமரைக்கு புத்தகம் கோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொடுன்னு கொடுத்துருந்தா கரெக்டு. சி ஆப்ஷன் தான் தவறானது. அடுத்து மடி என்னும் சொல்லிற்கு இரு பொருள் தரும் இணைகளில் சரியான இணை கண்டறிக. சோம்பல்னா மடிதல், சோம்பல்னாலும் மடிதல். அடுத்து இசை என்பதன் இரு பொருளை கண்டறிக. பாடல், புகழ். இசைனா பாடல், புகழ். கீழ்காணும் சொல்லுக்கு இரு பொருள் தருக. செப்புதல்னா பேசுதல், விளம்புதல். செப்புதல்னா பேசுதல், விளம்புதல். ஒருத்தன் ஒண்டியாய் போனால் அது ஊர்கோலமா? சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. இங்கே வந்து பேச்சு வழக்கு சொல் கொடுத்துருக்காங்க, நமக்கு எழுத்து வழக்கில் அமைக்க சொல்லியிருக்காங்க. ஒருவன் தனியாக போனால் அது ஊர்வலமா? ஒருவன் தனியாக போனால் அது ஊர்வலமா? அடுத்து இது போலெல்லாம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஏபிசிடின்னு நாலு ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஒசரமாக வளர்ந்துட்டான் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. உயரமாக வளர்ந்து விட்டான், உயரமாக வளர்ந்து விட்டான். கீழ்கண்ட தொடர்களில் சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. இப்பொழுது எனக்கு புரிந்துவிட்டது, நீயும் புரிந்து கொள். இப்போ வந்து பேச்சு வழக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம எழுத்து வழக்கு எழுதணும். இது மூணுமே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா பேசுகிற மாதிரி இருக்கும். இது மட்டும்தான் எழுத்து வழக்கில் இருக்குது. சரியான வினாச்சொல் தேர்ந்தெடுக. சிலப்பதிகாரம் குன்றும் கூறும் மூன்று உண்மைகள். சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள் யாவை? இதுதான் வந்து சரியான வினாச்சொல். பொருத்தமான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பாரதியார் படைத்த முப்பெரும் காப்பியங்கள் யாவை? பாரதியார் படைத்த முப்பெரும் காப்பியங்கள் யாவை? அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நால்வகை படைகள் யாவை? நால்வகை படைகள் யாவை? இதெல்லாம் ஈஸி தான். சரியான நிறுத்தற் குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. இதெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. சொல் கேட்கிறேன், இங்கே பாருங்க மேற்கோள் கொடுத்துருக்காங்க, கீழே கமா கொடுத்துருக்காங்க.
அடுத்து முத்தமிழ் இயல் இசை நாடகம் என்பதற்கு பொருத்தமான நிறுத்தற்குறிகள். முத்தமிழ் அப்படின்னு கொடுத்துருக்கு, இங்கே டபுள் கோலன் வச்சுருக்காங்க. இயல் இசை நாடகம்னு பிரிக்கும் போதும் ஒவ்வொன்றுத்துக்கும் நடுவில் கமா யூஸ் பண்ணியிருக்காங்க, இதை நோட் பண்ணுங்க. அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். இரு வினைகளின் பொருள் பொருள் வேறுபாடு. நிறைந்த நிறைத்த, பழக்கலவை நிறைந்த அதாவது ஃபில்லா இருக்குல்ல அது, தண்ணீரை நிறைத்தனர் அதாவது தண்ணி ஊற்றுறாங்க, அந்த மாதிரி பொருளை மாற்றி வந்திருக்கு. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். குடியரசுத் தலைவர் நாளை வருவார். குடியரசுத் தலைவர் நாளை வருவார். அடுத்து சொற்கள் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, நம்ம அரேஞ்ச் பண்ணி அமைக்கணும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையை, கல்லாமை இல்லாமையை ஆக்குவோம், கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். இதுதான் வந்து சரியான வாக்கிய அமைப்பு. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கோவலன் கொலையுண்டான், இது வந்து செயபாட்டு வினை வாக்கியம். கோவலன் கொலையுண்டான் என்பது செயபாட்டு வினை வாக்கியம். அங்கே ஒரு செயல் நடந்திருக்கு. செயபாட்டு வினைனா நான் என்ன சொல்லியிருக்கேன், செய் அங்கே செயலை முன்னிறுத்தும். இதுவே செய்வினைனா செய்பவரை முன்னிறுத்தும்னு சொல்லியிருக்கேன். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. மூன்று, பணம் காணாமல் போனது, இது வந்து செயபாட்டு வினை தொடர். பணம் காணாமல் போனது செயபாட்டு வினை தொடர். இது எல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணலாமா? அவன் திருந்தினான், இது வந்து தன்வினை பிறவினைன்னு கொடுத்துருக்காங்க. பாட்டு பாடப்பட்டது, இது வந்து செயபாட்டு வினையில வரணும், செய்வினைன்னு கொடுத்துருக்காங்க. படு பட்டது, பெரு பெற்றது அப்படிலாம் வந்தால் ஷார்ட்டாக நான் என்ன சொல்லியிருக்கேன், செயபாட்டு வினை தொடர்னு ஞாபகம் வச்சுக்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலே ஒரிஜினல் டெஃபினேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, செய்வினைனா செய்பவரை முன்னிறுத்தும், செயபாட்டு வினைனா அந்த செய்த வேலையை முன்னிறுத்தும். அப்துல் நேற்று வருவித்தான், இது பிறவினை தொடர், இங்கே தன்வினைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டாக கொடுத்துருக்கிறது மூணு மட்டும்தான். அடுத்து அழைப்பு மணி ஒலித்தால் கயல்விழி கதவை திறந்தார், இது வந்து கலவை தொடர். இங்கே கம்மா கொடுத்து ரெண்டு சென்டென்ஸ் வர மாதிரி இருந்தால் அது கலவை தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை பிறவினை செய்வினை செயபாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். தன்வினை வாக்கியம் வந்து நமக்கு இங்கே எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. பந்து உருண்டது, இது வந்து தன்வினை. பந்து உருட்டப்பட்டது தான் வந்து பிறவினை. அடுத்து சிங்கம் என்பதன் இளமை பெயர் வந்து குருளை, சிங்கக்குருளை, சிங்கக்குருளை. அடுத்து பால் என்னும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினை மரபு எதுவென கண்டறிக. பால் பருகினான், பால் பருகினான், தண்ணீர் குடித்தான், உணவு விழுங்கினான். இது போல வந்து நமக்கு மரபு வந்து கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம படித்து வச்சுக்கணும். மூங்கில் சாரிங்க முகில் பள்ளிக்கு செல்லவில்லை டேஷ் அவனுக்கு உடல் நலமில்லை. ஏனெனில் முகில் பள்ளிக்கு செல்லலை, காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு உடல் நலமில்லை. சரியான இணைப்பு சொல் எழுதுக. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால்ன்ற இணைப்பு சொல் யூஸ் பண்ணால் கரெக்டாக அமையும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். கலைச்சொல் அறிக.
டிராபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம். டிராபிக்கல் ஜோன்னா வெப்பமண்டலம். அடுத்து சரியான கலைச்சொல் பொருத்துக. எர்த்வார்ம் நாங்கூழ் புழு. மெட்டீரியலிசம் பொருள் முதல்வாதம். பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. குளோபலைசேஷன் உலகமயமாக்கல். இந்த கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அறிவியல் ரிலேட்டடாக, மருத்துவம் ரிலேட்டடாக, டெக்னாலஜி ரிலேட்டடாக, கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக இது போல் இருக்கிற அந்த கலைச்சொற்கள், அப்புறம் ஆஃபீஸ் ரிலேட்டடாக இருக்கிற கலைச்சொற்கள்லாம் நிறைய கேட்குறாங்கங்க. அதை நீங்கள் பார்த்துக்குங்க. லெக்சிக்கன் அப்படின்னா லெக்சிக்கன்னா பேரகராதி. லெக்சிக்கன்னா பேரகராதி. சரியான கலைச்சொல்லை தேர்க. லிட்ரஸினா கல்வி அறிவு. லிட்ரஸி கல்வி அறிவு. பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஓர் அழகிய சிற்றூர். இது பாருங்க, சரியான எண்ணடைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லேயும் ஒரு ஓர் பிழை திருத்துகன்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே அது கொடுக்கவே கிடையாது. அப்போ நீங்களாக தான் இது ஜட்ஜ் பண்ணி இதுதான் கேட்டிருக்காங்க, நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஆ என்பது உயிரெழுத்து. ஆ என்பது உயிரெழுத்து. இதுக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணணும். காங்காச்சால வந்துச்சுன்னா அந்த மெய் எழுத்து உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணணும். பிழை திருத்துதல். சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணுங்க. ஓர் ஏரி. ஏ என்பது அகர எழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க கரெக்டாக. கீழ்காணும் தொடர்களில் இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி இங்கே கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எழுதுக. மூணு கொஷின் கேட்டிருக்காங்க. மா என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இது கரெக்டு. ஒரு மண் தொட்டியில் பூக்கள் மலர்ந்திருந்தன. அடுத்து இருக்கிறதுலே ஈஸியானது இதாங்க. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வெங்கையும் ஓங்கி வளரும். குரவமும் முல்லையும் நறுமணம் கமழும். கோலமாமயில் தோகை விரித்தாடும். தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். அத்தகைய மலையின்றி விரை விரைந்து வழிந்து இறங்கும் வெள்ளருவி வட்ட சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர் திவலைகள் பாலாவி போற் பரந்து எழுந்து மன்றினோடு சேர்ந்து கொஞ்சி குலாவும். வேனிற் காலத்தில் திருக்குற்றால மலையில் வீசும் மெல்லிய பூங்காற்று மருந்து செடி கொடிகளின் நலங்களை கவர்ந்து வருதலால் நலிந்த உடலை தேற்றும் நன்மருந்தாகும். இப்போது நம்ம இவ்வளோ பொறுமையாக எதுக்கு படிச்சிருக்கோன்னா, ஒன்று ஒன்றுத்துக்கும் இதை வந்து நம்ம மைண்டில் ஏற்றிட்டு அப்சர்வ் பண்ணிவிட்டு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணணும். தென் தமிழ்நாட்டில் மலைவளம் படைத்த பழம்பதினா திருக்குற்றாலத்தை தான் சொல்கிறாங்க. தென் தமிழ்நாட்டில் மலைவளம் படைத்த பழம்பதி திருக்குற்றாலம். பத்தியில் இடம்பெற்றுள்ள மரங்களின் பெயர்களை கூறுக. கோங்கு வேங்கை. கோங்கு வேங்கை.
தமிழ் பாட்டிசைக்கும் உயிரினம் எது? வண்டு. தமிழ் பாட்டிசைக்கும் உயிரினம் வண்டு. அருவி நின்று சிதறும் நீர் திவலைகளுக்கு கூறப்பட்ட உவமை பாலாவி. பால் ஆவி. அடுத்து பத்தியில் இடம்பெற்றுள்ள மலர்களின் பெயர்கள் வந்து குரவமும் முல்லையும். குரவமும் முல்லையும் ஈஸியாக ஏழரை மார்க் எடுத்துடலாம். அதில் சேர்த்து எழுதுக. தமிழ் ப்ளஸ் எங்கள் இழு ப்ளஸ் ஏ என்னவாகும்? ரேவா மாறும். ஓகேங்களா? இழு ப்ளஸ் ஏ இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். இந்த கூட்டல்லாம் வந்து தமிழ் ப்ளஸ் இழு ப்ளஸ் ஏ வந்து ரே. அடுத்து pirithuezhuthuga. விலங்காய் வில ப்ளஸ் காய். விலங்காய் வில ப்ளஸ் காய். சேர்த்து எழுதுக. பனிக்காற்று. இதுக்கு காக்கு இனமான இக்கு வந்து இங்கே மிகுந்திருக்கும். பனிக்காற்று. சொற்களின் கூட்டு பெயர்கள் சரியானதை தேர்ந்தெடு. கரும்பு கரும்பு தோட்டம். கரும்பு கரும்பு தோட்டம். அடுத்து கூற்று சரியா தவறா? கலிப்பா தூங்கலோசை உடையது. கலித்தொகை கலிப்பாவால் ஆனது. இதில் ரெண்டும் மட்டும்தான் சரி. கலிப்பா தூங்கலோசை உடையதுன்னு என்பது தவறானது. கூற்று சரியா தவறா? எட்டு தொகை நூல்களில் ஒன்று மதுரை காஞ்சின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து காஞ்சி என்றால் நிலைத்திருத்தல் என்பதன் பொருள் கொடுத்துருக்காங்க. இதை பெருகுவள மதுரை காஞ்சி என்பர். இதில் கூற்று ஒன்று ரெண்டும் தவறு, மூணு மட்டும் சரி. எட்டு தொகை நூல்களில் ஒன்று மதுரை காஞ்சி என்று சொல்லியிருக்காங்க. இது பத்து பாட்டு நூலில் ஒன்று வரும். காஞ்சி என்றால் நிலைத்திருத்தல்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் நிலையாமை வரும். இதில் மூணு மட்டும்தான் வந்து கரெக்டு. இதை பெருகுவள மதுரை காஞ்சி என்பது சொல்வதை மட்டும்தான் நமக்கு கரெக்டு. அடுத்து எண்பதாவது வினா. கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு. வன்முறை இரு பக்கமும் கூருள்ள கத்தி என்பது அண்ணாவின் பொன்மொழி. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் வண்ணம் தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியது. இது ரெண்டுமே கரெக்டு, கூற்றும் காரணமும் சரி. அடுத்து எண்பத்தி ஓராவது வினா. அடைப்புக்குள் உள்ள சொல்லை ஔவையார் கூற்றுப்படி தகுந்த இடத்தில் சேர்க்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமிழில் நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. மொத்தம் தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. நோ தூ என்பது மட்டும் என்ன இருக்குது நமக்கு குறில்ல வரும். நாற்பது எழுத்துக்களும் நெடியில் இருக்கும். பொருத்தமான நிகழ்கால சொல்லை தேர்ந்தெடுக்கவும். உலகில் மூவாயிரம் மொழிகள் பேசப்படுகின்றன. உலகில் மூவாயிரம் மொழிகள் பேசப்படுகின்றன. பின்வருவனற்றுள் நிகழ்கால இடை இடைநிலைகள் வந்து கிறு கின்று ஆனின்று. இது நம்ம ஸ்கூல் டைமில் நம்ம படிக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வரும். நிகழ்கால இடைநிலை, எதிர்காலம், இறந்த கால இடைநிலைகள்லாம் நம்ம மக பண்ணிகிட்ருப்போம். கிறு கின்று ஆனின்று. அடுத்து இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை சுட்டுக. நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது. நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது. பெய்யும் என்பது எதிர்காலம். நாளைனா இங்கே நாளைன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ அது தவறு. நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்கின்றது, இது நிகழ்காலத்தில் கொடுத்துருக்காங்க.
நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்யும்னு நேற்றுன்னு கொடுத்துட்டு பெய்யும்னு எதிர்காலத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ மூணுமே தவறானது, சி மட்டும்தான் கரெக்டு. ஏற்றம் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. ஏற்றம்னா இரக்கம், ஏற்றம்னா உயர்வை குறிக்கக்கூடியது, இரக்கம் அதற்கு ஆப்போசிட்டு. பரிதி என்பதன் எதிர்ச்சொல் சந்திரன். பரிதினா சூரியன், அதுக்கு ஆப்போசிட் சந்திரன் கொடுத்துருக்காங்க, இங்கே கரெக்டு. எதிர்ச்சொல் தருக. இம்மை, இம்மைக்கு எதிர்ச்சொல் மறுமை, இம்மைக்கு எதிர்ச்சொல் மறுமை. அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுக்க. நாகப்பட்டினத்திற்கு நாகை என்பது கரெக்டு. சைதாப்பேட்டைக்கு சைதை வரணும், இங்கே சைதான்னு கொடுத்துருக்காங்க, தவறு. மன்னார்குடிக்கு மண்ணை வரணும், இங்கே சின்ன எண்ணு கொடுத்தாலும் கொஷினில் ஓகே, பெரிய எண்ணு கொடுத்தாலும் ஓகே. அடுத்து திருநெல்வேலிக்கு திருநைன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு, நெல்லைன்னு வரணும். அடுத்து நாகப்பட்டினம் என்னும் ஊரின் மருவு, மருவு பெயர்களும் நான் வந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோ கொடுத்துட்டேன், செக் பண்ணி பாருங்கள் பிளேலிஸ்ட்டு. நாகப்பட்டினத்திற்கு நாகை. புரோட்டோகால் கலைச்சொல் வந்து மரபு தகவு சிஸ்டம், அதாவது கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் கலைச்சொல். புரோட்டோகால்னா மரபு தகவு. சப்சிடி நல்கை, சப்சிடினா நல்கை. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பயவா கலர கலரணையர் கல்லாதவர். கல்லாதவர் எதை போன்றவர்னா பயவா கலரணையர் கல்லாதவர், கலர் நிலத்தை போன்றவர்கள்னு சொல்லுவாங்க அதில். அப்புறம் விலங்கை போன்றவர்கள் கூட திருவள்ளுவர் வந்து திருக்குறளில் படிக்காதவங்கள சொல்லியிருப்பாங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பெருஞ்சித்திரனார் பாவலர் ஏறு என அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனார் பாவலர் ஏறு என அழைக்கப்படுகிறார். இப்போ நம்ம கொஷின் ஃபார்ம் பண்ணணும். பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தூங்கலோசை வஞ்சிப்பாவுக்கு உரியது. வஞ்சிப்பாவுக்குரிய ஓசை எது? தூங்கலோசை வந்து வஞ்சிப்பாவிற்குரியது. வஞ்சிப்பாவுக்குரிய ஓசை எதுன்னு நம்ம கொஷின் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அடுத்து தவறான இணையை தேர்க. இதில் தவறான இணை ரெண்டு தான். உத்தியோகம்னா அலுவல், நிபுணர்னா வல்லுனர், அங்கத்தினர்னா உறுப்பினர். மீதி எல்லாமே கரெக்டு. இதில் ரெண்டு மட்டும்தான் தவறு. பொறுத்துக. கரன்சி நோட் பணத்தாள், செக் காசோலை, இ காமர்ஸ் மின்னணு வணிகம், டிமாண்ட் டிராப்னா வரையோலை. கரன்சி நோட் பணத்தாள், செக் காசோலை, இ காமர்ஸ் மின்னணு வணிகம், டிமாண்ட் டிராஃப்ட் வரையோலை. நெக்ஸ்ட்டு பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். டென்ஷன்னா மன அழுத்தம், டென்ஷன்னா மன அழுத்தம். பிழையான வாக்கியத்தை கண்டறிக. நாலாவது மட்டும்தான் பிழையான வாக்கியம். வெள்ளம் அடித்து வந்த மணல் குவிந்தது, கையில் காசு சேர்ந்தது, ஆசிரியர் சொல்லுக்கு மாணவர்கள் பணிந்தனர். எல்லாமே கரெக்டு, நாலு மட்டும் தவறு.
அடுத்து சேர்ந்து சேர்த்து பொருள் வேறுபாடு அறிந்து தவறான வாக்கியத்தை சுட்டுக. சேர்ந்து ராமுவை பள்ளியில் சேர்ந்தனர்னு கொடுத்துருக்காங்க, இங்கே சேர்த்தனர்னு வரணும். இது மட்டும்தான் தவறு. ஊருக்கு போய் சேர்ந்தேன் கரெக்டு. சங்கவை கல்லூரி சேர்ந்தால் கரெக்டு. அவன் பணம் சேர்த்தான் கரெக்டு. இதில் டி ஆப்ஷன் மட்டும்தான் நமக்கு தவறு. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் காமெண்ட்லேயும் இருக்கும். நம்ம வீடியோஸ்லாம் பார்க்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணலாம். தென் வந்து டெஸ்ட்டும் நம்ம சேனலில் நடக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.